இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, உங்களுக்கு வாரத்துக்கு ஒருமுறையாவது காலையில் ஆண்குறி விரைத்திருக்கா, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நாம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, ஆண்குறி வந்து காலையில் வாரத்துக்கு ஒரு நாள் அது விரைத்திருந்தால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. பட் இந்த மாதிரி ஆண்குறி காலையில் விரைக்கணும்னா உங்கள் உடம்புல என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தால் தான் இந்த மாதிரி விரைக்கும். ஸோ அப்படி நடந்தால் தான் நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறீங்கிறது அர்த்தம். ஸோ அப்படி என்னென்ன நடக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை பொறுமையாக நிதானமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழும்போது ஆண்குறி விரைத்திருப்பது சாதாரணமான ஒன்றா அப்படின்னு கேள்வி இருக்கும். ஆம், காலையில் எழும்போது ஆண்குறி விரைத்து கொண்டிருப்பது சகஜம்தான். அதில் பிரச்சனை எதுவும் இல்லை. நாம் தூங்கும்போது இது போன்ற பல முறை ஆண்குறி விரைக்கும். ஆனால் அப்போது நமக்கு தெரியாது, எழும்போது தான் நமக்கு தெரிகிறது. இதை மருத்துவத்துறையில் தூங்கும்போது இரத்த ஓட்டம் பாய்வதால் ஏற்படும் வீக்கம் என்றும், மார்னிங் வுட் என்றும், சில பேர் இரவு கொம்பும் என்றும், காலை பெருமை என்றும் பல விதங்களில் இது அழைக்கப்படுகிறது. ஆண்குறியில் உள்ள இரத்த நாளங்கள் விரிவடைந்து ஆண்குறிக்கு இரத்த ஓட்டத்தை கட்டுப்படுத்தும் தசைகள் தளர்வடைவதாலேயே ஆண்குறி விரைகிறது. இந்த சிக்கலான செயல்பாட்டில் பல்வேறு இடைப்பட்ட செயல்கள் உள்ளன. பல்வேறு நரம்பு மண்டல பகுதிகளும் இதில் ஈடுபட்டுள்ளன. மைய நரம்பு மண்டலம், அதாவது மூளை, தண்டுவட நரம்பு மண்டலம் மற்றும் புற நரம்பு ஆகிய பகுதிகளில் உள்ள நரம்புகளும் இதில் சம்பந்தப்பட்டுள்ளது. ஆண்குறி விரைப்பு செயல்பாட்டின் கடைசி இடையூறின் காரணியை NO ஆகும். இதுதான் ஆண்குறிக்கான இரத்த ஓட்டத்தை கட்டுப்படுத்தும் தசைகளின் தளர்ச்சி. ஆண்குறியில் உள்ள இடைவெளிகளில் இரத்தம் நிரம்பி ஆண்குறி விரைப்பை ஏற்படுத்துகிறது. மேலும் தூக்கத்தின் போது ஆண்குறி விரைக்கும் செயல்முறையானது விழித்திருக்கும் போது விரைக்கும் செயல்முறையிலிருந்து வேறுபட்டது என்று கருதப்படுகிறது. தூங்கும்போது ஏற்படும் விரைப்புகள் தூக்கத்தின் துரித கண் நகர்வு கட்டத்துடன் சம்பந்தப்பட்டுள்ளது. தூக்கத்தின் போது ஒரு கட்டத்தில் கண்கள் துரிதமாக சீரற்று அசையும். அந்த நிலையே REM தூக்கம் என்கிறோம். இந்த நிலையில் உடலின் தசைகள் மேலும் தளர்ந்து இருக்கும், தெளிவான கனவுகளும் தோன்றும். 5 முதல் 8 மணி நேரம் வரை தூங்கும் ஒரு ஆரோக்கியமான ஆணுக்கு இந்த கால அளவிற்குள் 2 6 முறை வரை ஆண்குறி விரைக்கலாம். மேலும் REM தூக்கத்தின் போது ஏதேனும் ரசாயனமோ அல்லது ஹார்மோனோ வெளியிடப்படலாம். அதாவது உங்கள் உடம்பு வந்து சுரக்கலாம். அதுவே ஆண்குறி விரைப்புக்கு காரணமாக கூட இருக்கலாம் என கருதப்படுகிறது. இது தண்டுவட பகுதியிலிருந்து நடக்கலாம். இதில் மூளையின் பங்களிப்பும் சிறிதளவும் இருக்கலாம். இரவு நேரத்தில் ஆண்குறி விரைப்பதற்கு ஆண் செக்ஸ் ஹார்மோன்ஸ் ஆன ஆண்ட்ரோஜன்கள் முக்கிய காரணமாகவும் கருதப்படுகிறது. இரவில் ஆண்குறி விரைக்காதவர்களுக்கு டெஸ்ட்ரோஜன் சிகிச்சை அளிக்கப்படுகையில் அவர்களுக்கு இரவில் ஆண்குறி விரைத்தலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டது. அதிலிருந்து அந்த ஹார்மோன்கள் பங்கு தெரிய வருகிறது. மேலும் இரவின் போது ஆண்குறி விரைக்கும் செயலானது உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை பராமரிப்பதற்கான அவசியமானதாக இருக்கலாம். நீண்ட நேரம் தேவைப்படாத போது ஆண்குறி விரைப்பு திறனை பராமரிப்பதற்கு தேவையான வளர்ச்சிதை மாற்ற அம்சங்கள் சரியாக இயங்கும்படி பார்த்து கொள்வதற்கான இரவில் இப்படி ஆண்குறி அவ்வப்போது விரைக்கலாம். இரவு நேரத்தின் போது ஆண்குறி விரைப்பதால் மற்றொரு நன்மையும் இருக்கலாம். உறக்கத்தின் போது சிறுநீர் கழிக்காமல் தடுப்பது, அதாவது ஆண்குறி விரைத்திருக்கும் போது சிறுநீர் கழிக்க முடியாதபடி ஆண்களின் உடல் அமைப்பு உள்ளது. சொல்லப்போனால் தூக்கத்தின் போது ஆண்குறி விரைப்பு ஏற்படாமல் இருப்பது ஆண்மையின்மையின் அடையாளமாக இருக்கலாம்.
சில சமயம் வயதாவதால் ஏற்படும் ஆண்மை குறைவா அல்லது உளவியல் காரணங்களால் ஏற்பட ஆண்மை குறைவா என்று வேறுபடுத்தி அறிந்து கொள்வதற்கு மருத்துவர்கள் NPD கண்காணிப்பு சோதனைகள், அதாவது இந்த சோதனையின் போது இரவு தூக்கத்தின் போது ஆண்குறி எப்படி விரைகிறது என்பதை கண்காணிக்க ஒரு கருவியை ஆண்குறியில் கட்டப்படும். ஸோ இது மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் இரவில் தூங்கும் போது உங்களுக்கு ஆண்குறி விரைக்கவில்லை என்றால் உங்களுக்கு ஆண்மை குறைபாடு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வயசாயிடுச்சு, அதுக்கப்புறம் வந்து வளர்ச்சிதை மாற்றங்கள் சரியாக நடக்கலை, செக்ஸ் ஹார்மோன் சரியாக உற்பத்தி ஆகலை. ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ மேலும் இது போல் ஹெல்த் சம்மந்தமான விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காம நம்முடைய ஃபேஸ்புக் குரூப்பை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.